ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்னைக்கு சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வச்சு க்ளீன் பண்ண ஒரு வ்ளாக்ஸ் போட்டோமா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் அந்த செவுத்துல இருக்கிற டைல்ஸு கீல்ஸ் எல்லாம் தேய்க்கலாம் அப்படின்னு ரெட் ஹார்பிக்கை தான் யூஸ் பண்ணுறேன் நான். ஸோ யூஸ் பண்ணி தேய்ச்சி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு. ஐயோ கடுப்பாக இருக்குது. நான் ஏன் இவ்வளோ சோம்பேறியாக இருக்கேன்னு எனக்கே தெரியல. சரியான லேசினஸ் எனக்கு. தூங்கி தூங்கி பழகி போச்சு. வேலை செய்யணுன்னா எப்படி செய்கிறது? சரி செய்யலாம். இந்த மழை பெய்யாமல் இருந்திருந்ததுன்னா, இன்றைக்கி மாதிரியே ஒரு ஒரு வாரமாக வெயில் அடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வேலையாக செஞ்சுருக்கலாம். ஒரு நாள் சாமி வீடு, ஒரு நாள் கிச்சனு, ஒரு நாள் தம்பி ரூமு, ஒரு நாள் எங்கள் ரூமு, ஒரு நாள் ஹாலு, ஒரு நாள் கார் பார்க்கு, இப்படி. பட் இந்த வெயில் இல்லாமல் தண்ணியை தொடவே பயமாக இருக்குது. வெயில் அடிக்காமல் குளிர், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி காலையில் வரலையும் மழை தான் பெஞ்சிச்சு. திடீர்னு என்னமோ சன்னுக்கு ஜாலி ஆகிட்டாரு, உடனே சன்லைட் வந்துச்சு, வெயில் அடிச்சிருச்சு. சரி ஓகே, இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம்னா ஏண்டா மிஸ் பண்ண குமார் அப்படின்னு தோன்ற மாதிரி பண்ணிவிடும் அப்படின்ட்டு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுடா அப்படின்னு டண்டக்க டண்டக்க டண்டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டான். அப்படியே போகுது வேலை. பூஜை ரூமை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கம்முன்னு ஆயிடலான்னு இருந்துட்டேன். ஆல்ரெடி கர்டனு, ஜன்னல் கம்பி எல்லாத்தையும் எடுத்து கழுவி துவச்சி கிவச்சி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே விட்டுடலாம், சும்மா அப்படியே மேனுவலாக க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஒட்டடெல்லாம் ஆல்ரெடி அடிச்சிட்டேன் 3 நாளைக்கு முன்னாடியே. பார்த்தா ஒட்டடை அடிச்சுட்டு தான் ஜன்னல் கம்பியெல்லாம் கழட்டி கர்டன்லாம் கழட்டி துவைச்சிட்டு காய போட்டிருந்தேன் ஒரு நாள். அப்புறம் நேற்று நைட்டு தான் என்ன பண்ணேன், ஷோகேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணேன். ஷோகேஸு, டிவி யூனிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணேன். சரி சும்மா அப்படியே மேனுவலாக எப்போதும் மாதிரி ஃப்ரைடேக்கு க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிடலாம் மழை பெஞ்சிச்சுன்னா அப்படின்னு நினச்சேன். பார்த்தா வெயில் அடிச்சிருச்சு. கிளம்புடா கைப்புள்ள அப்படிங்கிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லா வேலையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்றில் கை வச்சா அப்படியே வந்து உட்கார மனசு வராது. நான் வந்து எப்படின்னா வேலைலாம் செய்ய மாட்டேன் சீக்கிரமாக, எப்போதும் ரொட்டீன் ஒர்க் மட்டும்தான். பட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன், என்னை யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஒரே நாளில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். How is possible அப்படின்னு நீங்கள்லாம் கேட்கலாம். அதான் this is Selvakumari. அதான் நாங்களாம் அப்படிலாம், நாங்களாம் அப்படி தான். இன்னும் கார் பார்க் மட்டும் கிடக்கு, கீழே கழுவி விட்டேன். பட் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணல. அதர்வைஸ் எல்லா வேலையும் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் வாய்ஸ் டப் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.
மேட்டெல்லாம் கிடக்கு பாத்ரூமில். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நேற்று கழட்டி போட்ட ட்ரெஸ் எல்லாம் கிடக்கு தம்பி பாப்பா, அதெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்து அப்படியே சூப்பராக ஒரு காஃபி, பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு கப்புன்னு படுத்து தூங்கிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. சாமிக்கு வைக்கிற மணக்கட்டெல்லாம் கூட விளக்கி துவச்சி கழுவி போட்டுட்டேன். சூப்பராக எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணணும். கர்டன் போடுறதுலேருந்து சோஃபாவெல்லாம் நவுத்தி வைக்கிறதுலேருந்து எடுத்த பூஜை சாமானெல்லாம் அங்கங்கே செட் பண்ணுறது. கிச்சனில் மட்டும் அதை தான் அங்கங்கே வச்சுட்டேன். ஏன்னா அப்படி அப்படியே எடுத்து வச்சு அப்படியே தொடச்ச இடத்துல எடுத்து வச்சுட்டு துடைக்காத இடத்த க்ளீன் பண்ணேன். ஸோ அப்படி பண்ணதுனால அங்கே வந்து செட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். ஸோ அடுத்தது வந்து கார் பார்க்கில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கடை ஷாப்பு வாடகைக்கு விட்ருக்கோம். ஸோ அதை வந்து வாடகைக்கு போகல. ஸோ உள்ளே வந்து சோஃபா பழைய இதெல்லாம் கிடக்கு, மிஷின் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பிஸ்னஸோட மிஷின்ஸு மிஷினரிஸ் எல்லாம் அங்கே கிடக்கு. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்டூல் இருக்குது, பெயிண்டெல்லாம் அடிப்பாங்களே ஒரு ஸ்டூல் போட்டுட்டு, அது பேர் தெரில. அது எடுத்துகிட்டு வந்து கார் பார்க்கில் டைல்ஸு ஃபுல்லாக, டைல்ஸ் மீன்ஸ் செவுத்துல இருக்கிற டைல்ஸ் எல்லாம் நல்லா தேய்க்கணும். அவ்வளோதான், தேய்ச்சி விட்டுட்டேன்னு வைங்களேன் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரங்க வர்றாங்க, நாங்கள் ஜாலியாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம் வரலட்சுமி நோம்புக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக வரலட்சுமி நோம்புக்கு பர்ச்சேசிங் இருக்கும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை நைட்டே வந்து டெக்கரேஷன், சாமி ரெடி பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது. இந்த வருஷம் வந்து நான் எல்லா வருஷமும் நானே கையால் தான் ஸ்வீட் செய்வேன். மோஸ்ட்லி பழம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்குமே தவிர வெண்ணெய் கூட நான் வீட்டில் நானே எடுத்துருவேன் கிடஞ்சி. ஸோ இந்த வருஷம் வந்து அப்படி எதுவும் பண்ணுற மூடில் இல்லை. Because என்ன சொல்கிறது, டைம் இல்லை. என்ன சொல்கிறது, நான் ரொம்ப பிஸி. அதனால் சரி ஓகே இதை மட்டும் பண்ணிடலாம். இன்றைக்கி தூங்காததே என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. என் உடம்பு என்னெல்லாம் ஆக போகுதுன்னு தெரில. தூங்கி பழகி போச்சு, என்ன பண்ணுறது, என்னவோ இருக்குது, என்னன்னு தெரில. சரி ஓகே அப்படின்னு டைல்ஸ் எல்லாம் போட்டேன். ரெட்டு வந்து அந்த ஹார்பிக் இருக்குல்ல, அது ரொம்ப எஃபெக்ட். அதுக்கு என்னென்னா சும்மா ஜஸ்ட்டு டைல்யூட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 மூடி டைல்யூட் பண்ணி ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நனைச்சிட்டு அப்படியே டைல்ஸ் எல்லாம் தேய்ச்சோம்னு வைங்களேன். ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம், எஃபர்ட் போட்டு தேய்க்க வேண்டாம். சும்மா நார்மலாக அப்படியே தேய்ச்சிட்டு அப்புறமா ஒரு நார்மல் வாட்டரை எடுத்து ஊற்றினாலும் சரி, ஏன்னா கீழே சுவிட்ச் போர்டு இருக்குது, அதனால் ஊற்ற பயமாக இருக்கும். அந்த இடத்துலலாம் மட்டும் தொடச்சிட்டு பேலன்ஸ் எல்லா இடத்துலையும் தண்ணியை ஊற்றி கழுவி, குப்பை மரம் இருக்குல்ல, குப்பை அள்ளுவோம்ல முறம், குட்டி முறம், அதால் தண்ணியை இப்படி வந்து பக்கெட்டில் தள்ளி விட்டுட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. இவ்வளோ தண்ணி ஊற்றுறமே எப்படி போகுது, என்ன எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். குப்பை மரத்தால் எத்தும் போது வந்துடும் பக்கெட்டில் அப்படியே. மீதி மிச்சத்தை மாப்பை போட்டு புழிஞ்சு எடுத்துடலாம். நான் பூஜை ரூமில் வந்து மாப்பெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். தொடப்பம் மாப்பு இதெல்லாம் துணி தான் யூஸ் பண்ணுவேன். காட்டன் கிளாத்து கையால் தான் அப்படியே கிளாத்தை வச்சு தள்ளி விட்டுருவேன். எப்போதுமே பூவு க்ளீன் பண்ணுறது, ஊதுபத்தி சாம்பல்லாம் இருக்கும் சம்டைம்ஸு கீழே, அதெல்லாம் எதுவுமே கை வச்சு இல்லைன்னா துணி வச்சு தான் க்ளீன் பண்ணுவேனே தவிர தொடப்பம் போட்டு இல்லை மாப்பு போட்டு க்ளீன் பண்ண மாட்டேன். ஸோ எல்லாமே கை கிளாத்து தான்.
அப்படியே க்ளீன் பண்ணேன். என்ன கதை சொல்கிறது, எவ்வளோ அரை மணி நேரம் என்னென்ன பேசுகிறது? இப்போ தான் 6 நிமிஷமே ஆயிருக்கா. அட கடவுளே, வாய் வலிக்குதே. சும்மா உட்காந்துருக்கும் போது பேசுனா பேசலாம் கதை கதையாக. வேலையை செஞ்சுட்டு டயர்டாக இருக்கும்போது பேசுனா என்ன பண்ணுறது? சரி ஓகே அப்படின்னு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு காஃபியை குடிக்கலாம். சரி, இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குது, காஃபி குடிக்கலாமா? இன்றைக்கி வேலை என்ன இருக்குது இன்னும் பேலன்ஸ் அப்படின்னா, நான் இப்போ டப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏன் தெரியுமா இப்போவே பண்ணுறேன், அப்படியே கண்டினியூஸாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். ஓகே, சில சில டிப்ஸ் எல்லாம் இருக்குங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணாததெல்லாம் சம்டைம்ஸ் நான் ஃபாலோ பண்ணுவேன். பரவாயில்லையே சூப்பராக இருக்கே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், பல்ப் எரியிற மாதிரி. அதனால் வந்துட்டு பார்க்கணும், பார்க்காமலாம் இருக்கக்கூடாது. சரின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட வந்துட்டேங்க. என்னவோ ரொம்ப ஒரு மாதிரி என்னவோ மாதிரி இருக்குது. ஐயோ ரொம்ப டயர்டாயிட்டேன் நான். இதுக்கு தான் வந்து ஆக்டிவாகவே இருக்கணும் எப்போதும். இப்படி லேசினஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். திரும்பி வந்து நம்ம, நான் எப்படி தெரியுமா, ஒரு 15 நாள் வந்து பயங்கர ஆக்டிவாக இருப்பேன். என்னை சின்ன பிள்ளைங்கலேருந்தே அப்படி தான் சொல்லுவாங்க. அதாவது ரொட்டீன் ஒர்க்கில் எந்த ஆக்டிவ்ல எந்த குறையும் இருக்காது. ரொட்டீன் ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட படுக்க மாட்டேன், உட்கார மாட்டேன், அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும். பட் புதுசாக ஒரு வேலை செய்யணும், புதுசாக ஏதாவது கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது கற்றுக்கிறேன்னு வைங்களேன். அப்போ கற்றுக்கும் போது என்ன செய்வேன்னா, ஒரு 15 நாள் பயங்கர ஆர்வமாக இருக்கும். நான் வந்து பாதியிலே இந்த யூடியூப் கூட நான் பாதியிலேயே விட்டது தான். எப்போனா 2018 ஸ்டார்ட் பண்ணது இது. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி வரலட்சுமி நோம்புக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி வரலட்சுமி நோம்பு சாமி வச்சுருந்தேன்னா அந்த ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணுறதுக்காக பண்ணேன். சும்மா அப்படியே இதெல்லாம் ஒரு வேலையா நமக்கு அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு திடீர்னு ஒரு ஞானோதயம். அப்போ கூட வீட்டுக்காரர் சொன்னார், இவ இதெல்லாம் சும்மா, இவ இதெல்லாம் பண்ண மாட்டா, எதுக்கு இதெல்லாம் வீட்டில் எகென்ஸ்டாக நிற்கிறாங்க, இதை வேற ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம உயிரை எடுத்துகிட்டு இருக்கா அப்படின்லாம் திட்டினாரு. ஷெடா பைசே நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இல்லைடா நான் ஸ்டார்ட் பண்ணியே தீருவேன், நீயா பாரு, நான் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகலன்னா சொல்லுவேன் நல்லா அப்படின்னு சொன்னார். நீ பேசாத, வாயை மூடு ஃபஸ்ட்டு, நம்ம அப்புறமா வந்துட்டு பேசிக்கலாம், நான் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிட்டு உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஒரு பெரிய VVVVIP ஆகிட்டு தான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். 1000 சப்ஸ்கிரைபர், ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒவ்வொரு நாளைக்கு வரும், ஒவ்வொன்று தான் வரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அப்போல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கு அனுப்புவேன், பார்த்தியா இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்களே அப்படிம்ப சிரிப்பார். அவன் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் மில்லினியன் ட்ரில்லினியன் கணக்கில் வச்சுட்ருக்கான், இவன் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோ எக்ஸைட் ஆகுறா அப்படிம்பாரு. அவங்களுக்கு அது பெருசு, எனக்கு இது பெருசு அப்படின்னு சொல்லி.
ஆமாம் தானே, விரலுக்கேற்ற வீக்கோங்கிற மாதிரி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படியே போய் உச்சாணி கொம்பில் உட்காரணுன்னா எப்படி உட்கார முடியும்? முடியாது இல்லையா? இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஸ்லோவாக தான் நம்ம வந்து மூவ் ஆக முடியும், க்ரோ அப் ஆக முடியும் அப்படின்னு சொன்னால், நீலாம் அதெல்லாம் சும்மா என்னத்துக்கு இப்போ வந்து ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஆடக்கூடாது பாடக்கூடாது, ஒரு பாட்டுக்கு தகுந்த மூஞ்சில் ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனே கொடுக்கக்கூடாது அவருக்கு. ஏன் அப்படி போடுற, ஏன் இப்படி போடுற, என்ன கொஞ்சிக்கிட்டு போடுற அப்படிம்பாரு. ஐயோ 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 ஏன் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி ஆகிடும் சம்டைம்ஸு. அதுக்கப்புறம் கம்முன்னு ஆயிட்டார். மொத்தமே கோவா போனப்போ நானே எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சில சில விஷயத்தில் வந்துட்டு பண்ணும்போது அவர் வந்துட்டு ஓகே இது ஜஸ்ட்டு சும்மா அப்படின்ற மாதிரி ஆயிட்டார். மனசை தேத்திக்கிட்டார். இவளெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரி போய் தொலை அப்படின்னு விட்டுட்டார். ஸோ வேறு என்ன, ஏதாவது பாட்டு பாடலாம், ஏதாவது கதை சொல்லலான்னு பார்த்தா லைவில் சொல்லிடுறோமா, லைவ்லேயே பயங்கரமாக ஓட்டுறாங்க எல்லோரும். அதனால் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சொல்லலாம் நிறைய. டெய்லி ஒரு கவிதை சொல்லணும்னு நான் ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது. அதுக்கப்புறம் அது வந்துட்டு அப்படியே விட்டுருவேன். சம்டைம்ஸ் கம்முன்னு ஆகிடுவேன். நல்லா ஓகே, ஒரு நாளைக்கு நல்லா கவிதையாக ஷார்ட்ஸ் போட, நானே ஓனாக ஓன் கண்டென்ட்லேயே ஷார்ட்ஸ் போடணுமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம். இப்போல்லாம் டைம் இல்லை. காஃபி வாசம் அப்படியே மணக்குது. சொர்க்கம் சொர்க்கமே என்றாலும் அது காஃபியை போல வருமா? சரி, ஓ என்ன பேசுறதுன்னு தெரியாத பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்ல. சரி ஓகே, இவ்வளோதான் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. டோரு கீரு உண்மையிலேயே எந்த டோரு எந்த விண்டோ கதவு விண்டோ ஜன்னல் எதுவும் வைக்கல. செவுரு கூட பாதியில் வந்து தண்ணி ஊற்றி தான் கழுவுனேன் நான். நிஜமாக செவுரெல்லாம் கூட என் இடுப்பளவுக்கு எல்லாத்துலேயும் தண்ணியை ஊற்றி க்ளீன். நான் அந்த வீடு கட்டின புதுசுலலாம் என்ன பண்ணுவேன்னா, வீடு அழுக்காயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காட்டன் நைட்டிலாம் புது நைட்டி எல்லாமே நினச்சி நினச்சி டெய்லி செவுத்தை தொடச்சிட்ருப்பேன். செவுத்துல கூட ஒரு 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 இத்தினோண்டு டஸ்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு வார வாரம் தொடச்சா கடுப்பாயிடும்னு டெய்லி துடைப்பேன். ஆமாம், நான் ஒரு பைத்தியம். எல்லாரும் என்னை பைத்தியம்னே சொன்னாங்க. இவ்வளோ சரியான பைத்தியம், அதுவும் சுத்த பைத்தியம் அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் சொல்லப்படாது. அப்படியே தொடச்சி தொடச்சி என்னை வந்துட்டு தெருவில் நிற்க வச்சிருவா போல் இருக்கே அப்படின்னு கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட சொன்னார். அப்படிலாம் சொல்லப்படாது, மகாலட்சுமி வந்து க்ளீனாக இருந்தால் தான் வருவாங்க, நாற்றம் அடிக்கிற வீட்டுக்கெலாம் போக மாட்டாங்க. இந்த இங்கே லால் தான் போயிட்டு வருவேன் ட்ரெஸ் போட்டுட்டு. எங்கள் வீட்டுக்காரர் கூட அப்படி தான் போயிட்டு வருவார். உடனே அந்த அந்த கழட்டி வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். நானே தான் லால் போயிட்டு வந்தோடனே ட்ரெஸ் சேஞ்ச் நைட்டி இல்லை ஸ்கர்ட்டு டிஷர்ட்டு அப்படி மாற்றுறோம் இல்லையா, அப்போ அந்த போட்டுட்டு போகிறோம்ல சுடி அந்த மாதிரி, அதை வந்துட்டு கழட்டி வச்சு எனக்கு பிடிக்காது.
அது இனிமேல் கழட்டி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெளியே போடு, நான் துவச்சிக்கிறேன் அப்படின்னுடுவேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப சுத்தம் பார்ப்பேனா, அதுக்கு பயங்கரமாக திட்டு விழும். மழை பெஞ்சா எக்கிக்கிட்டு நடக்குவேன் இப்படி. எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையிலேயே அப்படி தான். எங்கள் அம்மாலாம் ரொம்ப திட்டுவாங்க, பெரிய சுத்தக்கார பாப்பா அப்படிம்பாங்க. சுத்தம் என்பது மனசில் அப்படியே வந்துருச்சுன்னு வைங்களேன், மீனை கூட சோப்பு போட்டு கழுவுவேன் ஒரு காலத்தில். இப்போல்லாம் இல்லை, மீன் ஸ்மெல் இல்லாமல் சோப்பு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் விட்டுட்டேன். நான் எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? சும்மா பன்னி கணக்காக இருக்கேன்ல. ஆமான்னு சொல்லணும், யாரும் சொல்லவும் மாட்டீங்க. நினச்சிட்டே இருப்பீங்க மைண்ட் வாய்ஸ் யாருக்கெல்லாம் ஆமாம் பன்னி மாதிரி இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் மைண்ட் வாய்ஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக தான் நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இல்லை இல்லை நான் அப்படிலாம் நினைக்கல, நான் நார்மலாக தான் இருந்தேன், நீங்கள் பற்றியே சொல்லிட்டீங்க. சொன்னதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா ஆமாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் சொல்லுங்கள். ஓகே, நல்லா வரிஞ்சு பிடிச்சிட்டு தான் வேலை செய்வேன். சரி வீடியோ வேறு ஆனில் இருக்கே அப்படின்னு பாதி நனைஞ்சிருச்சு ட்ரெஸ்ஸு, அப்படியே சிலு சிலு சிலுன்னு அதோடையே வேலை செஞ்சேன். நம்ம வீட்டிலலாம் எப்படி அம்மா அக்கா தங்கச்சி மாமா மாமி எல்லோரும் வரிஞ்சு பிடிச்சிட்டு வேலை செய்வாங்க, சேம் அப்படி தான் நானும். வீடியோ போகுதே என்ன பண்ணுறது, அப்படியே லைட்டாக டீசெண்டாக இருக்க மாதிரியே மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் என்ன அங்கே பார்த்துட்டு சிரிக்கிறேன்னா, டிவியில் காமெடி ஓடுது, நான் இதை வந்துட்டு வெறும் சாங்ஸு ஃபுல்லாக ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு, சாரி ஐயோ ப்ளூடூத்தில் ஐயோ ஹோம் தேட்டரில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு ஃபுல் சவுண்டு வடிவேல் காமெடி. வடிவேலை பார்த்தாலே சிரிப்பேன் நான். கமல் மேலே எவ்வளோ கிரேஸோ அந்த அளவுக்கு வடிவேலை பார்த்தா காமெடியில் பார்த்தாலே சிரிப்பேன். செம்ம காமெடி ஓடிச்சு, அதெல்லாம் சிரிச்சுட்டு அதோட அப்படியே போட்டுட்டேன். காப்பிரைட் கொடுத்துட்டானுங்க. ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்லோட் ஆகுறதுக்கு எவ்வளோ ஜிபி காலி ஆகுது, எல்லாமே போச்சு. சரி போடு அப்படின்னு டெலீட் பண்ணிவிட்டு அப்படியே வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஓடுது, நான் தான் ஆள் இருக்கேன்ல, அந்த மூஞ்சி காட்டிட்டு போட்டால் காப்பிரைட் கொடுக்கக்கூடாது தானே, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. செம்மையான சாங்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு, அதோடய அப்படியே கேட்டுக்கிட்டே வடிவேல் காமெடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு விட்டுட்டு தான் வேலை செஞ்சேன். அப்படியே அதுக்கப்புறம் சாங்ஸு ஃபுல்லாக சாங்ஸ் தான். தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போகிற மணிகணக்கா, தூண்டாமணி வேலுக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு எரிய விட்டு முகத்தை பார்க்க போகிற நாள் கணக்கா, இந்த சாங்லாம் ஓடிச்சு. 80s சாங்ஸாகவே ஓடிச்சு. அதனால் அப்படியே கேட்டுகிட்டே வேலை செஞ்சேன். வேலை செஞ்சதே தெரியல. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஸ்பீடு கொடுத்தா எடுத்துக்கவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நார்மலாகவே போட்டுட்டேன். போர் அடிக்கும், யாரும் பார்க்க போகிறதில்ல. இருந்தாலும் இப்போ தெரியுதா, 26 மினிட்ஸ் போட்டிருக்கேன் வீடியோ. ஆனால் கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் ஆஃப் அன் ஹவர் ஆச்சு அதை க்ளீன் பண்ணிவிட்டு வெளில வர்றதுக்கு எனக்கு. அக்கறை பக்தரி மத்தீரிக்கா நெஞ்சில் இடமே இருக்கா. ஏன்னா ஓ கத்திட்டு கிடக்கேன், என்ன பேசுறதுன்னு தெரியாமல் டென்ஷன் ஆகுது நமக்கு. இன்றைக்கி ஒரு லைவ் போட்டிருந்தாலும் ஒரு 6-7 மணி நேரம் டூரேஷன் போயிருக்கும். ஒரு 1 ஹவர் போட்டால் ஒரு 8 10 ஹவர் ஆயிருக்கும் இன்றைக்கி. அதுவும் போச்சா வேலை, என்ன பண்ணுறது? நாளைக்கு எப்படியாவது போடணும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்தாருன்னா அப்புறம் வரலட்சுமி நோம்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ லைவு கீவு எதுவும் போட முடியாது, ரொம்ப பிஸியாக இருப்பேன். வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நான் நிறைய வரலட்சுமி டெக்கரேட் பண்ணுவேன் நைட்டு. ஸோ அதெல்லாம் நான் போடுறேன் பாருங்கள், சரியா? டெக்கரேட் பண்ணுவேன் நிறைய பயங்கரமாக. சாமி அப்படியே உருவம்லாம் நாமளே செஞ்சு எல்லாம் பண்ணுவோம். வரலட்சுமி நோம்பு செய்வோம்ல, சில பேருக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியும், அதை வந்து தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க நான் சொல்கிறத, ஓகே? ஏன்னா என்னை விட பெட்டராக பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வருஷம் நான் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். அடுத்த வருஷம் என் மேலே இருக்கிற வீடு, மேலே வீடு புது வீடு கட்டுறோம்ல, அதில் வைக்கணும். போன வருஷமே நான் அப்படி தான் நினச்சேன், அடுத்த வருஷம் வரலட்சுமி நோம்பு நம்ம புது வீட்டில் பண்ணணும் அப்படின்னு. பண்ண முடியல, என்ன பண்ணுறது, நம்ம நேரம் சுச்சுவேஷன் சரியில்லை. இந்த லாக்டவுன் வராமல் இருந்திருந்தால் எப்போவோ 3 ஃப்ளோர் ஏற்றிருப்பேன். வந்து பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகி போய், ஐயோ சாமி ஏன்டா அந்த லாக்டவுன் வந்துச்சுன்ற அளவுக்கு ஆகி போய், நகையெல்லாம் போய், சொத்து சுகம் எல்லாம் போய், சந்தோஷம்லாம் போய், நிம்மதியெல்லாம் போய், காசு பணம்லாம் போய், ஐயோ ஐயோன்னு ஆகி போச்சு. இருந்தாலும் விட மாட்டோம்ல, நாங்கள் வருவோம். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோன்னு வந்துட்டோம்ல மறுபடியும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். Okay okay okay. ஆஹா முடியலையா? ஐயோ 18 மினிட்ஸ் தான் ஓடி இருக்கு. ஸோ போயிட்டு நான் இன்னும் மேட்டெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். பாத்ரூம் மேட்டு, வீட்டில் கிடந்தது, கிச்சனில் கிடந்தது எல்லாத்தையும் அள்ளி போட்டிருக்கேன். அதெல்லாம் ஊற வச்சு துவைச்சிட்டு, நேற்று போட்டிருந்த காலையில் பசங்க கழட்டி வச்ச ட்ரெஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். எல்லாத்தையும் துவைச்சிட்டு அப்படியே ஒரு குளியலை போட்டுட்டு வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு 4 மணிக்கெலாம் பாப்பா வந்துடும். அதுக்குள்ளே இதை நான் செய்யணும். இப்போ இதை டப் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு டக்குன்னு போய் குளிச்சுட்டு டக்குன்னு வந்துடணும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பட்டு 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 இந்த பார்த்தீங்களா, அந்த மாதிரி முறத்தால் ஏற்றுனோம்னா தண்ணியெல்லாம் பக்கெட்குள்ளே ஏற்றிட்டோம்னா ஈஸியாக போயிடும். அதுக்கப்புறமா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம்.
தொடச்சி அப்புறம் ஒரு நல்ல காட்டன் துணியால் தொடச்சி தொடச்சி புழிஞ்சு ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக இருக்குது, ஈஸி தான், ஈஸி அண்ட் சிம்பிள். எல்லாமே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு உண்டு. முடிஞ்சால் ஈவினிங் ஒரு லைவ் போடலாம், அப்படி இல்லையா முடியாது. ஏன்னா என்கிட்ட பேசுகிறதுக்கெலாம் சத்து இல்லை. நான் அடுத்து ஒன்று ஒன்றா நான் போடுறேன் விளாக்ஸு. கண்டினியூவாக விளாக்ஸ் வந்துடும். இந்த வீக்கு ஃபுல்லாக நிறைய வந்துகிட்டே இருக்கும். Because நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நான் இந்த வாட்டி ஒரு 10 பேருக்கு எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் ஒரு 10 பேர் மட்டும்தான் கூப்பிட போகிறேன். போன வருஷம்லாம் 47 பேர் வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு வரலட்சுமி நோம்புக்கு. தாம்பூலம்லாம் கொடுத்து செம்மையாக இருக்கும். பட் இந்த வருஷம் வந்துட்டு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் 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 இந்த வருஷம் கம்மி பண்ணலாம். இதுவரையிலும் எந்த வருஷமும் 10 பேருக்கு கம்மியாக எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வரலட்சுமி நோம்பு வைக்கும்போது கூட 22 பேர் என்னமோ வந்தாங்க. ஸோ யாரும் வரவாமல் இருக்கவே மாட்டாங்க. நான் இந்த வருஷம் சொல்லவே போகிறதில்ல, தானாக வரவங்க வரட்டும் அப்படின்னு விட்டுற போகிறேன். அடுத்த வருஷம்தான் மேலே பயங்கரமாக பெருசாக சூப்பராக சாமி வீடு பெருசாக பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ரூமு ஃபுல்லாகவே சாமி வீடு மாதிரி ஓப்பன்லேயே கிச்சன் பக்கத்துலேயே. ஸோ அதனால் பெருசாக சூப்பராக பண்ணலாம் நம்ம அடுத்த வருஷம். இதே சேம் தான் வைக்க எல்லாமே ப்ராசஸ்ஸு, பட் ரூம் பெருசாக வைக்க போகிறோம். அதனால் பார்க்குறதுக்கு அழகாக லுக்காக இருக்கும். புதுசாக வேறு சில ஐட்டம்ஸ் வாங்குவோம்ல புது வீடுன்னு சொல்லிட்டு, ஸோ நல்லாயிருக்கும். என்னை பார்த்துட்டு யாரும் எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க. வேலை செய்யும்போது எல்லோரும் இப்படி தானே இருப்பாங்க. உங்கள் அம்மா அக்காலாம் அப்படி தான். நானும் என்னடா இவ பன்னி மாதிரி இருக்கா அப்படிலாம் நினைக்கப்படாது, டர்ட்டியாக இருக்கா அப்படின்லாம். என்ன பேசுகிறது? ஊர் கதை, உலக கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாம் பேசியாச்சு. மைண்டில் எதுவும் வர மாட்டேங்குது, தூக்கம்தான் வருது. கண்ணை மூடி யோசித்து பார்த்தா தூக்கம்தான் வருது. அவ்வளோதான். மேலே இருக்கிற சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமி வீட்டிலே வச்சுட்டேன் நான் ஆல்ரெடி. வச்சுட்டு துணியெல்லாம் காஞ்சது, அந்த வாசலில் தொங்குற பூ, சாமிகிட்ட இருந்த பூ, ஆர்டிஃபிஷியல்லாம் நிறைய வச்சுருப்போம்ல, தோரணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா மழை எப்போ வேணால் வரும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். துணி எல்லாமும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் மேட்டெல்லாம் துவச்சி போட்டுட்டு குளிச்சிட்டேன்னா முடிஞ்சிடுச்சு வேலை. நாளைக்கு கார் பார்க்கு க்ளீனிங். ஸோ ஒன்று ஒன்றா விளாக்ஸ் போடுறேன், தயவு செஞ்சு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் இல்லை. அப்பாடா, ஃபைனலாக இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்குது, முடிஞ்சிடும்.
இன்றைக்கி இன்னொரு விளாக்ஸ் போடுவேன். ஏன்னா நிறைய வேலை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி நான். ஸோ ஒன்று ஒன்றா போடுவேன். போட்டுட்டு ஏன்னா ரெண்டு ரெண்டு நைட்டு கொஞ்சம் நிறைய ரெடி பண்ணி வைக்கணும். வீடியோஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே பட்டு பட்டுன்னு ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டுட்டு, இன்றைக்கி எதுவும் ஷார்ட்ஸ் எதுவும் ரெடி பண்ணலை, பண்ணுற ஐடியா இல்லை because வேலை. அதே மாதிரி லைவ் போடலை because வேலை. ஸோ இன்றைக்கி நேரத்துக்கு சாப்பிடல, நேரத்துக்கு தூங்கலை. ஸோ வேலை வேலை வேலைன்னு இப்படி ஆயிடுச்சு. அவ்வளோ. ஃபைனலி சாமி வீடு க்ளீன் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்குது. பல்ல பல்லன்னு மின்னுதா? மின்னுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஜொலிக்குது, பல்ல பல்ல பல்லன்னு பல்ல இருக்குது அப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே, வரலட்சுமி நோம்புக்கு நிறைய வீடியோஸ் போடுறேன். வரலட்சுமி நோம்பு, வரலட்சுமி டெக்கரேஷனு எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன், எப்படி செட் பண்ணுறேன் எல்லாமே போடுறேன். நாளன்னைக்கு நான் ஒசூர் போவேன், எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லா வ்ளாக்ஸும் போடுறேன், பாருங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து கற்றுக்கோங்க. சாமி வைக்கிறவங்க நீங்களும் வீட்டில் வைங்க. அது வந்துட்டு ஒரு கலசனாவது வைங்க வீட்டில் சாமிகிட்ட, அது ரொம்ப நல்லது. நிஜமாக நான் அனுபவபூர்வமாக இதை ஃபீல் பண்ணதுனால சொல்கிறேன். ரொம்ப வரலட்சுமி நோம்பு நான் வைக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆயிடுச்சு. 9 13 வருஷம் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி 13 வருஷம் இல்லை, 11 வருஷம் வச்சிட்ருக்கேன். 2 வருஷம் தான் வைக்கல. ஸோ இது வச்சதுலேருந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல் தான் எனக்கு எல்லாமே லைஃப்பில். ஸோ நீங்கள் வீட்டில் அட்லீஸ்ட் வரலட்சுமி அதெல்லாம் வந்து பரம்பரையாக செஞ்சிட்டு இருந்தால் தான். அப்படிலாம் இல்லைங்க, எங்கள் வீட்டிலலாம் பரம்பரையாலாம் யாரும் செய்யலை, நாங்கள் தான் செஞ்சு கற்றுக்கிட்டோம். என் போன வருஷம் எங்கள் அக்கா வச்சா, நான் சொன்னேனே, எங்கள் மம்மி வச்சாங்க. ஸோ அந்த எங்கள் மம்மி வந்து சும்மா ஒரு கலசம் எப்போதும் வைப்பாங்க, அந்த மாதிரி தான். ஸோ வைங்க எல்லோரும், நல்லதே நடக்கும் வீட்டில். ஸோ நம்ம நல்லா இருக்கலாம். எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த வைப்ஸே நல்லாயிருக்கும். ஏதோ பெரிய தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி இருக்கும் வரலட்சுமி நோம்பு செய்கிறவங்களாம். அதை விட இன்னும் நிறைய வேலையும் இருக்கும், நிறைய மனசுக்கு திருப்தியும் இருக்கும். ஸோ எல்லோரும் வீட்டில் வரலட்சுமி நோம்பு செய்யுங்க. அட்லீஸ்ட் ஒரு கலசனாவது வச்சு 2 3 ஒரு 5 பேருனாவது சுமங்கலியை கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒவ்வொன்றுக்கும் வீடியோவில் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் பாருங்கள். சப்போஸ் இந்த வருஷம் வைக்கலன்னா அடுத்த வருஷம் வைங்க எல்லோரும். ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து பரம்பரை பரம்பரையாக செய்யணும்லாம் அவசியம் இல்லைப்பா. நாம் மனசுக்கு சாமி கும்பிட்றதுக்கு என்ன பரம்பரையா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம சாமி கும்பிடலாம், எப்படி வேணால் கும்பிடலாம். நம்ம மனம் போல் வாழ்க்கை, நம்ம மனசு போல் சாமியை கும்பிட்டுட்டே இருக்கலாம், நம்ம நல்லா இருந்துகிட்டே இருக்கலாம். ஓகே, இவரை மட்டும் கேர்ஃபுல்லாக தான் வைப்பேன். ஏன்னா இவரை கழுவெல்லாம் மாட்டேன். ஒரு வாட்டி விழுந்து உடஞ்சிட்டு கிளாஸ் மாற்றிட்டு வந்தேன். ஸோ அதுலேருந்து மனசுக்கு பயமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவர் உழுந்த உடஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 15 நாள் 20 நாள் அது மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. உடஞ்சிருச்சு என்னவா என்னவோ என்னவோன்ற ஒரு பதட்டமும் பயமும் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுவேன், பெரிய ஃபோட்டோஸுன்றதுனால.
இது பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண ஃபோட்டோ வேறு. இந்த மாதிரி கிடைக்கல. நிறைய லக்ஷ்மியோட இது வச்சு கொஞ்சம் ரேராக தான் இந்த பிக்கு கிடச்சிச்சு, இந்த இமேஜ் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதுவும் என்னென்னவோ நினச்சோம், பட் இவ்வளோ தான் எங்களுக்கு கிடச்சது. ஓகே, கிடச்சதை வச்சு சந்தோஷமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சுட்டோம். ஓகே, அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சிச்சு. Tata, bye, see you.